श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் 295. ரங்கேஸ்வரே சமதிரூடவிஹங்கராஜே மாதங்கராஜவித்ருதாம் மணிபாதுகே த்வாம் அன்வாசதே வித்ருதசாருசிதாதபத்ராः ஸ்வர்கௌகச சுபகசாமரலோலஹஸ்தாः. பதபதார்த்தம். ஹே மணிபாதுகே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, ரங்கேஸ்வரே ஸ்ரீ ரங்கநாதனானவர் சமாதிரூட ஏறப்பட்டிருக்கின்ற விஹங்கராஜே சதி கருடனை உடைத்தாயிருந்த பொழுது மாதங்கராஜ உயர்ந்த யானையான ஐராவதத்தாலே வித்ருதாம் தூக்கப்பட்டிருக்கின்ற துவாம் உன்னை ஸ்வர்கௌகசகா தேவதைகள் வித்ருத பிடிக்கப்பட்டிருக்கின்ற சாரு அழகிய சிதாதபத்ர வெள்ளை குடையை உடைத்தானவர்களாயும் சுபக அழகாயிருக்கின்ற சாமர சாமரங்களாலே லோல அசங்கா நின்ற ஹஸ்தாகா கையை உடைத்தானவர்களாயும் இருந்து கொண்டு அன்வாசதே உன் பின் செல்கிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போ இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் வந்து ஒரு கருட வாகன உற்சவத்தின் பொழுது பெருமாள் ஏழ்றார் அப்படின்னா அது மண்டகப்படினால, ஏன்னா சில பேர் வந்து பெருமாளுக்கு வந்து கருட வாகனம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு கூட வேண்டிப்பாளாம் அந்த காலத்தில். ஏன்னா இந்த காலத்தில் அது ரொம்ப காஸ்ட்லி, அதனால் அந்த காலத்தில் அந்த மாதிரி வேண்டிக்கிறவாளும் உண்டு. இப்போ கூட பிரம்மோற்சவம்னு இல்லாமல் சில உற்சவங்களுக்கு பெருமாள் கருட வாகனத்தில் எழுற வழக்கம் நிறைய இடங்கள்ல உண்டு. இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு எழுவார் கருட வாகனத்தில். அந்த மாதிரி பிரம்மோற்சவம்னு இல்லாமல் மற்ற சில நாட்கள்லையும் கருட வாகனம்ன்றது உண்டு. இது பிரம்மோற்சவமாகவே இருந்தாலும் அல்லது பிரார்த்தனைக்காக பண்ணப்படுற ஏதோ ஒரு உற்சவமாக இருந்தாலும் எப்படி இருந்தாலுமே பெருமாளானவர் கருட வாகனத்தில் எழும்போது அங்கே பாதுகைக்கு வந்து பாதுகையை சாத்திட்டு கருடன் மேலே ஏழ மாட்டார். அதனால பாதுகையோட நிலை அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு வர்ணிக்கிற ஸ்லோகமாக இதை நமக்கு சுவாமி கொடுத்துருக்கார். இப்போ எந்த உற்சவமாகவே இருந்தாலுமே தேவர்கள் எல்லாருமே வந்து கலந்துப்பா அப்படிங்கிறது ஐதிஹ்யம். பிரம்மோற்சவமாக இருந்தால் கண்டிப்பாகவே வருவா, ஏன்னா பிரம்மன் நடத்துகிற உற்சவம் அது, கண்டிப்பாகவே வருவா. பிரம்மோற்சவமாக இல்லைன்னாலுமே உற்சவங்கள் நடக்கிறது பெருமாளுக்குன்னும் போது தேவர்கள் எல்லாருமே அங்கே சூக்ஷ்ம ரூபமாக வந்து அந்த உற்சவாதிகளில் கலந்துப்பா அப்படிங்கிறது ஐதிஹ்யம். இப்போ இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, அந்த மாதிரி கருடன் மேலே பெருமாள் ஏழிருந்து அவர் ஒரு உற்சவம் கண்டருளும் போது அப்ப பாதுகை என்ன பண்ணுவாளாம், உயர்ந்த யானையான ஐராவதத்திலே மாதங்க ராஜ ஐராவதத்தின் மேல இந்த இந்திராதிகள் அவ தேவர்கள் அத்தனை பேரும் அந்த யானையின் பேர்ல ஐராவதத்தின் பேர்ல பாதுகையை ஏழ பண்ணி பெருமாள் எங்க ஏழ்றாரோ அதுக்கு முன்னாடி பாதுகையும் ஏழுவா. ஏன்னா அக்ரதஸ்தே கமிஷ்யாமின்னு இவ தான் முன்னாடி இருந்து வழி நடத்துறவோங்கிறதுனால முன்னாடி ஐராவதமானது ஏழும், பின்னாடி பெருமாளானவர் ஏழ்றார். ஐராவதத்துல பாதுகையானவள் தன் வேலையை பார்த்துண்டு, அதாவது பெருமாளுக்கு அந்த வழியை சரிப்படுத்தி கொண்டு முன்னாடி நடக்கிறா, பின்னாடி பெருமாளானவர் ஏழ்றார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழகான வியாக்கியானமானது நமக்கு இதுல கொடுக்குறார். இப்போ இந்த மாதிரி ஒரு உற்சவம் காலத்துல ஐராவதத்தின் மேல பாதுகை ஏழை பண்ணியிருந்தாளா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சுவாமியோட அந்த காலகட்டத்துல அந்த மாதிரி நடந்ததான்னு தெரியல. ஆனா இது ஒரு ஐதிஹ்ய ரூபமா கூட இது இருக்க முடியும். ஏன்னா இன்றளவுமே வந்து பெருமாள் வந்து வீதி புறப்பாடு அந்த மாதிரி ஏழ்றார் அப்படின்னா முன்னாடி ரெண்டு யானை குதிரை எல்லாமே முன்னாடி உண்டு. ஆக பெருமாளானவர் வீதி புறப்பாடுன்னு வெளியில வர்றார், அதுவும் கருட வாகனம் மாதிரி வாகனத்துல வர்றார் அப்படின்னா முன்னாடி கண்டிப்பா யானைகள் உண்டு. ஆக இது ஒரு பழக்கத்துல இருந்த ஒரு இதுவா இல்லை இது ஐதிஹ்யமா எழுதப்பட்டிருக்கான்னு நமக்கு தெரியல. எப்படி இருந்தாலுமே நம் சுவாமி சொல்லியிருக்காருன்னா அது நிச்சயமா அப்படிதான் இருக்கும். ஏன்னா பிரம்மருத்ராதிகளே அந்த பாதுகையை பெருமாளோட திருவடியில சேர்க்கறதுக்காக போட்டி போடும்போது இந்திராதி தேவர்கள் எல்லாருக்குமே அப்ப எங்களுக்கு என்ன போர்ட்ஃபோலியோ, நாங்க என்ன பண்ண முடியும், நாங்க எப்படி கைங்கரியம் பண்ண முடியும் பாதுகைக்குன்னு காத்துன்னு இருப்பான். ஆக பெருமாளானவர் கருடன் மேல வீதி புறப்பாடு கண்டருளும் போது பாதுகையானவள் ஐராவதத்தின் மேல ஏற்றப்பட்டு இதுக்கு இந்த இந்திராதி தேவர்கள் மொத்த பேருமே என்ன எப்படி கைங்கரியம் பண்றா அப்படின்னா குடை பிடிக்கிறா. சிதாத்த பத்திர வெள்ளை குடையை உடைத்தானவர்களாயும் சாமர லோலா அசங்கிக் கொண்டிருக்கின்ற சாமரங்களின் அந்த கைகளால சாமரங்கள் வீசி அந்த மாதிரி கைங்கரியங்களானது இங்க பாதுகைக்கு பண்ணப்படுறது தேவர்களால. அப்போ அந்த ஒரு இடத்துல வந்து பெருமாள் அங்கேருந்து கருடாரூடனா இருந்த பெருமாள் அங்கேருந்து இறங்கி அவர் வீதி புறப்பாடு வந்து பல்லக்குலையோ அல்லது வேற ஏதாவதுலையோ அல்லது அந்த இடத்துல சாத்துப்படியாருது அந்த மாதிரி இருந்ததுன்னா அங்கே ஆசனாதிகள் சமர்ப்பிக்கப்படுறது அப்படின்னா அந்த இடத்துல பாதுகை இருந்தாகணுமே. அப்போ அந்த இடத்துக்கு பாதுகை யார் கூட்டிண்டு வரா அப்படின்னா இந்த இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள். யார் சமர்ப்பிக்கிறா அப்படின்னா பிரம்மனோ ருத்ரனோ அப்படிங்கிறது போன ஸ்லோகத்துல முன்னாடி பார்த்தோம் நம்ம. ஆக இப்போ எங்களுக்கும் அந்த பாதுகைக்கு கைங்கரியம் பண்றதுன்றது எங்களுக்கும் வேணும்னு இந்த தேவர்கள் அத்தனை பேரும் ஆசைப்படுறதுனால, ஸ்வர்கௌக சகா தேவதைகள் அத்தனை பேரும் ஆசைப்படுறதுனால பெருமாளானவர் கருடாரூடனா வரும் பொழுது பாதுகையானவள் ஐராவதத்தின் மேல் ஏறி அவளுக்கு சாமரம் குடை இது மாதிரி கைங்கரியங்கள் தேவர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி சாய்க்கிறார். இப்போ இதை கேட்கும்போது நமக்குமே அந்த ஆசை வருது. இந்த மாதிரி பெருமாள் எழுவர், முன்னாடி பாதுகையானவள் எழுவா, அதுக்கு வந்து கொடை பிடிக்கிறது, சாமரம் வீசுறது, இதெல்லாமே ஆசையா இருக்கே. ஆனால் நம்ம இந்த ஸ்வர்கலோகத்துக்கு போகிறதுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது, நேர மோட்சம் போகணுமே. வாஸ்தவத்தில் எனக்கு இந்த ஸ்லோகத்தை வாசிக்கும் போது அப்படி தோணித்து, நம்ம நேர மோட்சத்துக்கு தானே போகணும், ஆனால் இந்த கைங்கரியமெல்லாம் நமக்கு இல்லாமல் போயிடுமே அப்படின்னு. ஆனால் அதுக்குமே ஒரு வழி என்ன உண்டு அப்படின்னா, அர்ச்சராதி மார்க்கத்தில் போகும்போது இடையிடை போகங்கள் எய்தி எழிற்பதம் ஏறுவமே அப்படின்னு சுவாமியோட வார்த்தை இருக்குது. இந்த மாதிரியான லோகத்துக்கெல்லாம் நம்ம இடையிடை கொஞ்ச நாள் அங்கே கொஞ்சம் அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம போவோம். அந்த மாதிரி நம்ம போகிற வேளையில் நமக்கு பிராப்தமானது இருந்ததுன்னா சூக்ஷ்ம ரூபமாக இவா வந்து பண்ணுற கைங்கரியங்களில் நம்மளும் கலந்துண்டு அங்கே பாதுகைக்கான இந்த லீலா விபூதியில் பாதுகைக்கான கைங்கரியத்தை பண்ணிட்டு அப்புறமா நம்ம அந்த மோட்சத்துக்கு போய் அங்கேயும் பண்ணுறோம் அப்படின்னா அதை விட பெரிய பேர் நிச்சயமாக வேற இருக்கவே முடியாது. ஆக இந்த மாதிரி நம்ம வேண்டிக்கிறதே, பாதுகை கிட்ட ஆசைப்படுறதே இந்த கைங்கரியமும் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி போகங்களை அனுபவிக்கும் போது குடையுடை வானவர்கோன் பிரஜாபதி என்றிவரால்னு அவளோட லோகத்துக்கெல்லாம் போகும்போது மீதி போகத்துல நமக்கு ஆசை வராம இந்த மாதிரி கைங்கரியங்களை அவாகிட்ட கேட்டு வாங்கி இதையும் இந்த லீலா விபூதியில பண்ணிட்டு, அதாவது இந்த பிரகிருதி மண்டலத்துல இந்த வைகுண்டம் இல்லாத இன்னொரு இருக்கக்கூடிய இந்த மூலப்பிரகிருதிக்கு உட்பட்ட இந்த மண்டலத்துல இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம் பாதுகைக்கு நாம் மோட்சத்துலேயும் அங்கேயும் வைகுண்டத்துலேயும் போய் கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்படணுங்கிறது இந்த ஸ்லோகத்திலேருந்து நமக்கு புரியறதடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.